கன்னி ராசின்னு சொல்லவா, இல்லை கலங்கி நின்று கஷ்டப்படுற ராசின்னு சொல்லவா? ரொம்பவே கவலைகளையும் ரொம்ப மனசுல ஆயிரம் வலி வேதனைகளை போட்டுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். புதனுடைய வீடா இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனையுமே வாழ்க்கையில சமாளிச்சுட்டு வெளியே வந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு அடி மேல அடி விழுகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ராசியிலே கேது. இதுக்கு மேல நீங்க யாரும் என்னைய வந்து பாத்தீங்கன்னா எதுவும் சொல்ல வேண்டாம், ஆல்ரெடி நானே வந்து டிஸ்டர்பா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள். ராசிக்கு சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல போய் கண்ட சனியாக இருக்கு. இதுக்கு மேல கஷ்டங்கள் இருக்கா? சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக ராசி அப்படியே ஸ்ட்ரெயிட்டா பார்ப்பாரு. அங்க ஆல்ரெடி சந்திரன் இருக்கிறாரு. மனக்குழப்பங்களோடு தத்தளிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். ஒரு விஷயத்தை செயல்படுத்தவே முடியலைங்க. எவ்வளோ பெரிய திறமசாலியான புதனுடைய வீடு இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனைக்கு அடுத்தவங்க கிட்ட போய் நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். நிறைய அட்வைஸ் பண்ணி கூட்டிட்டு போறீங்க, அந்த கடைசி நேரத்துல ஒரு முடிவு எடுக்கும் போது தடுமாறிடுறாரு. அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையுமே எவ்வளவுதான் ப்ரீ பிளானா இருந்தாலுமே எங்களை வந்து கிரகங்கள் விட மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு இதுவே வந்து சாட்சி. நான் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் பேசணும், இந்த பிரச்சனையெல்லாம் இன்னைக்கு முடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு போறேன். ஆனா அங்க நடக்கிறதே வேற. இன்னைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு போவீங்க, ஆனா இன்னைக்கு அவங்க வந்தாங்களா, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் வந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரமாட்டாங்க. இன்னைக்கு ஒரு விஷயம் பேச முடிக்கலான்னு போறேன், ஆனா போனேன் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப நாள் இழுத்துட்டே இருக்கிற மாதிரி. எந்த ஒரு விஷயத்தையுமே கையில வைக்கும் போது அது வந்து நானே முடிவு பண்ணிட்டேன், ஒரு தடவையில ஃபெயிலியர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டேன், குறைஞ்சது ஒரு பத்து அட்டம்ப்ட் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மனசு நொந்துட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். இன்னைக்கெல்லாம் வேலை சம்மந்தப்பட்ட வேலை பெண்டு நிமித்துற அளவுக்கு கன்னியா ராசிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏழாம் பார்வையை ராசியை பார்க்கறதுனால என்ன பண்ண போறோம், என்ன செய்ய போறோம், வேலைக்கு எப்படி போக போறோம், வேலை எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேலை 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 சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஆயிரம். அதே போல அஞ்சாம் அதிபதியும் ஆகிறதுனால ஐயோ நம்ம காதல் என்னாச்சு, காதல் கை கொடுக்குமா, காதல் நிறைவேறுமா, காதலை கண்டிப்பா வந்து கல்யாணத்தை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ரெண்டுமே போயிட்டு இருக்கு. ராசியில கேது இருக்காரு. இதுக்கு மேல ஏன் சரியா பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி உங்களை நிறைய பேர் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கன்னியா பொறுத்தவரை கேட்டுட்டு இருக்காங்க. அதே போல நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு பத்து வருஷமா இருபது வருஷமா ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய கன்னியா ராசி இன்னைக்கெல்லாம் ஏனோ தானே இருப்பாங்களா, ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாம, அது எதுலையுமே ஆர்வம் காமிக்காம, பழைய மாதிரி சிரிச்சு பேசுறது எல்லா விஷயத்துலயும் மாறி இருக்கா அப்படின்னு நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனா இருப்பாங்க. இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துல எதையுமே பார்க்க முடியாத மாதிரி நிறைய பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம். கடன் பிரச்சனைகள் ஏராளம். ராசியை கடன் சனி பகவான் பாக்குறதுனால ஒரு நாள் இந்த பிரச்சனைக்கு சமாளிச்சிருவேனா, இந்த பிரச்சனையை கடனை முடிச்சிருவேனா, இதுல இருந்து வெளியே வந்துருவேனா அப்படிங்கிற மாதிரி தூங்கும் போது எல்லாமே இந்த கடன் பிரச்சனைகள் தான் உங்க முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கா கன்னிக்கு அப்படின்னா எஸ், கண் நிறைய பிரச்சனைகள். அது ஏங்க நிறைய நிறையன்னு சொல்றோம், இந்த மாதிரி கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான் வர்றது, ராசியிலே கேது இருக்கிறது, இது எல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நிறைய கிரகங்கள் இப்படி வந்து ஏழாம் இடத்தோடு சம்மந்தப்படும் போது நம்ம இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்போம், நாளைக்கு ஒரு மாதிரி இருப்போம், நாளான்னைக்கு ஒரு மாதிரி இருப்போம். ராசியிலே கேது இருக்கு பாருங்க, இதுக்கு மேலே சாமியார் மாதிரி கோயிலில் போய் உட்காந்துக்கலான் இருக்கு எனக்கு அப்படிங்கிற மாதிரி பழைய மாதிரியான சுச்சுவேஷன். இதே குழந்தைகளா இருக்கட்டும், அஞ்சாவது படிக்கிறவங்க பத்தாவது படிக்கிறவங்க எதுவுமே நான் கான்சென்ட்ரேஷனே பண்ணவே முடியல அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு பேசினா பத்து நிமிஷத்துக்கு மேலே அழுதுருவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து கன்னியோட மன அழுத்தங்கள் அவ்வளோ முத்தி கிடக்குறா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இன்னைக்கு சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்குறாரு, எல்லாம் போயிட்டு போகுது, வேலை சரியா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த வேலை சார்ந்த மன திருப்திகள் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இதே ஆல்ரெடி இரட்டைப்படை வீடு, மனசே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலைப்படுத்த முடியாது. கன்னியை பொறுத்தவரை மனசே ஒரு நிலைப்படுத்த முடியாது. இங்க புதன் வந்து மூலத்திரிகோணம் பலம் பெற்று sukran நீசமடையக்கூடிய வீடு. அப்ப முதலே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு பார்க்காம பண்ணிட்டேன், இன்னைக்கு கஷ்டப்படுறேன், ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல ஏன் ஏன் ஏன்னு ஆயிரம் கேள்விகள் இருக்கும்போது எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமுமே பிரச்சனையில நின்றுருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நின்றுருக்கு. இதுல இருந்து நான் வெளியே மீண்டு வரணும் அப்படின்னு அனுதினமும் பெருமாள் கிட்ட வேண்டிட்டு இருக்கீங்க. இனி இந்த நேரத்துல சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய இணைவு பாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த கன்னியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் தர யோகாதிபதியான சுக்கிர பகவான் ஏழுல உச்சம் பெற்றிருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, இது நல்லது கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நூறு சதவீதம் அடிச்சு சொல்லலாம். இது நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏழுல sukran உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். இதனால முதல் தர யோகம் அப்படிங்கிற திருமண வாழ்க்கை எழுதி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஏழாம் இடத்துல சனி சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது டிலே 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 அப்படின்னு போயிட்டே இருக்குது. எந்த ஒரு ஜாதகத்தை பார்த்தாலுமே ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நான் விருப்பப்படுற மாதிரியே பொண்ணு கிடைக்குமா, நான் வேலைக்கு போகக்கூடிய பெண்ணு கேட்கிறேன், சம்பாதிக்கக்கூடிய பெண் கேட்கிறேன், அதே போல குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரி பெண் கேட்கிறேன், நான் விருப்பப்படுற மாதிரி பெண் கிடைக்குமா அப்படிங்கிற நேரத்துல ஆயிரம் கேள்விகள் உங்களோட மனசுல ஓடிட்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் விதமாக எஸ், நீங்க கேட்கிற மாதிரியான அமைப்பு இனி வரக்கூடிய காலத்துல கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதே போல சனீஸ்வர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. முதல் தர ரெண்டாவது தர யோகம் என்னங்க, திருமண வாழ்க்கை. காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா காதலிச்சுட்டு இருக்கோம், இருந்தாலுமே ஏதோ ஒரு சூழ்நிலை காரணம் காட்டி பிரிவினை அப்படிங்கிற வர மாதிரி இருக்கு. இந்த பிரிவினை வரக்கூடாது, அது திருமணத்துல போய் தான் நிக்கணும். எப்பேற்பட்ட நெருக்கடியா இருந்தாலும் பல இடத்துல நான் சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். இதுவுமே இனிமே வந்து திருமண வாழ்க்கையில சக்சஸ் பண்ணுமா, கை கொடுக்குமா, திருமண வாழ்க்கை எனக்கு காப்பாத்துமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு திருமணம், காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துக்குமே இது சப்போர்ட் பண்ணும். மூன்றாம் தர யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் அரசியல்ல இருக்கேன், அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்புகள்ல இருக்கேன், எனக்கு அரசியல்ல கண்டிப்பா வேணும் வேணும் வேணும், அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் நிச்சயமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் கண்டிப்பா ஜெயிப்பேனா, கிட்டத்தட்ட ஒரு மார்க் ரெண்டு மார்க் வித்தியாசத்துல போகுது, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. ஏன்னா கேது மேல சந்திரன் வந்தால் கான்சன்ட்ரேஷன் நம்ம எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஒரு மணி நேரத்துக்கு மேலே படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியவே முடியாது. அந்த அளவுக்கு பிளானிங், இன்னைக்கு இது படிச்சு முடிச்சிடலாம், இன்னைக்கு அதை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு தான் வீட்டுக்கு யாராவது வந்துருவாங்க, இல்லைன்னா நம்மளால படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். நிறைய வெற்றி வாய்ப்புகளை இழந்திருக்கக்கூடிய கன்னியா ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள், அதுவும் இல்லாமல் நான் ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கேன், அந்த வேலையில இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்காக ப்ரொமோஷன் கிடைக்குமா, அந்த ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்குமா? ராசிக்கு ஏழுல சனி இருக்குன்னு சொல்றதுனால கண்ட சனி எங்களுக்கு பயமா இருக்கு, இதெல்லாம் கிடைக்குமான்னு பயமா இருக்கு. ராசியில கேது, இதெல்லாம் எவ்வளவுதான் ஹோப்பு கொடுத்தாலுமே இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க இதெல்லாம் நடக்காதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கன்னியா ராசி. ஏன்னா கேது அந்த அளவுக்கு அடிச்சு வச்சிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாத்துல இருந்தும் மாறுபட்டு ஒரு திருமண வாழ்க்கைக்கும் காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய வாழ்க்கைக்கும் மூன்றாவது தரம் யோகமாக அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் இது நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், காத்துட்டு இருக்கு. காதல் சக்சஸ். அதே போல நீண்ட நாள் கடல் கடந்த பயணம். ஒன்பதாம் அதிபதி பாருங்க ஏழுல உச்சம் பெற்றிருக்கப்ப திருமணத்துக்கு அப்புறம் மனைவி நான் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு கூட்டிட்டு போலான்ட்டு இருக்கேன், அல்லது வெளியூர்ல இருக்கக்கூடிய மனைவி, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரிஞ்சிருக்கோம், நாங்க வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அனைவருக்குமே இந்த நேரம் சேர்ந்து இருக்கிறதுக்கு கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். முதல் எனர்ஜெட்டிக்கா தைரியமா தன்னம்பிக்கையா இருப்பீங்க. சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறனால எப்படியாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது ரொம்ப குறிக்கோளா இருக்கீங்க. நீண்ட நாள் கனவுகள், அதாவது நான் இடம் மாத்தலான் இருக்கேன், வீடு மாத்தலான் இருக்கேன், வீடு வாங்கலான் இருக்கேன், அதற்குண்டான நல்ல பலன்களை கிடைக்குமா? ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு முதல் தர யோகாதிபதி, sukran ரெண்டாம் தர யோகாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியை பார்க்கறதுனால மனைவினால என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது வருமா? எனக்கு தான் பெருசா வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடுப்பனை இல்லை, மனைவினால நான் ஜெயிக்க முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், நிச்சயமாக நீங்க எழுதி வச்சுக்கலாம். மனைவினால வாழ்க்கையில முன்னேற்றங்களும் ஜெயிக்கக்குண்டான வழியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய வலி வேதனைகளை கடந்து சோதனைகளை கடந்து இனி வரக்கூடிய காலங்கள் அந்த சனி sukran ராசியை பார்க்கறதுனால இடமாற்றங்க, வீடு மாற்றம், அதே போல புதுசா ஒரு வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய பூர்வீகத்தை விட்டுட்டு பூர்வீக சொத்தை வித்துட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அனைவருக்குமே இந்த கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது நிச்சயமா நூறு சதவீதம் சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக எண்ணுமே இருக்கவே இருக்கும். நிச்சயமா சனீஸ்வர பகவான் sukran ராசியை பார்க்கறதுனால முதல்ல கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகரிக்குங்க. இதனால கான்ஃபிடென்ட் லெவல் இல்லாமல் ஒரு ஒரு விஷயங்களும் அடுத்தவங்க கிட்ட சொல்லி இதை பண்ணி கொடுங்க, இதை கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருந்தாலும் அடுத்தவங்களோட உதவிகள் கேட்குற மாதிரி ஒரு காலமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் இனிமேல் அதெல்லாமே இதுலேருந்தெல்லாம் விடுபட்டுட்டு நீங்கள் நினைக்கிறத செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த சனி சுக்கிரன் கிரக சேர்க்கைகள் ஒரு மாதம் தான் கிட்டத்தட்ட இருக்கும். அந்த ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்க்குற வரைக்கும் தான் என்னுடைய பலன்கள். அப்போ தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் நூறு சதவீதம், கோச்சாரம் நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசையோ புத்தியோ நடப்பு அந்தரம் அதே போல கிரகத்தோட பலம் பலவீனம் பொறுத்து நிச்சயமா பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.